Hello friends, welcome to Yas recipes. இன்றைக்கி நம்ம முஸ்லீம் வீட்டு நெய்ச்சோறு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது சிக்கன் குழம்பு தால்ச்சாக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை முஸ்லீம் வீட்டு ஃபங்க்ஷனில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதே கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் குழிக்கரண்டியில் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் நல்லா உருக்குனதுக்கப்புறம் நம்ம பட்டை கிராம்பெலாம் சேர்க்கலாம். இப்போ இதில் நான் ஒரு நாலு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒரு நாலு ஏலக்காய், ரெண்டு பேலீஃப் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு வாட்டி எண்ணெயிலே வதக்கி விடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நீல வாக்கில் கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு வெங்காயம் சேர்த்தாலே போதும். நான் அரை கிலோ இன்றைக்கி ரேஷியோவில் செஞ்சுருக்கேன். இப்போ இதோடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும், ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நெய் சோறு கலர் வந்து வெள்ளையாகவே இருக்கணும். வெங்காயம் ரொம்ப வதங்கினா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால தான் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, கரெக்டாக ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும். பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி எக்ஸ்ட்ராலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ இதையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு பத்து போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்க்கலனாலும் பரவாயில்ல, இது ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரியோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போது இதில் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நான் பெரிய பச்சை மிளகான்றதுனால ரெண்டு சேர்த்துருக்கேன், சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. அரை தக்காளி பழம் இதோட சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க, அதுக்கு மேலே வதக்காதீங்க. கீ ரைஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எதையுமே ரொம்ப நேரம் வதக்க போகிறதில்ல, எல்லாத்தையுமே ஒரு ஒன் மினிட் இல்லைன்னா டூ மினிட்ஸ் தான் வதக்க போகிறோம். இப்போ இதையும் ஒரு அளவுக்கு வதக்கியாச்சு. இதோட அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. நம்ம தயிர் சேர்க்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கண்டிப்பாக சேருங்க. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கறதுனால நம்ம செய்கிற கீ ரைஸ் வந்து ரொம்ப வெள்ளையாக தெரியும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். கரெக்டாக அரை கிலோ அரிசி. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. நான் ரெண்டு கப் அரிசி எடுத்ததுனால மூணு கப் தண்ணி பாஸ்மதி அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி கொதி வந்ததும் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வரட்டும்.
பாருங்கள், தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போது இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேருங்க. கரம் மசாலா சேர்க்கறதுனால வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த நெய் சோறுக்கு. ஸோ கண்டிப்பாக சேருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் தான் ஊறணும், அதுக்கு மேலே ஊறக்கூடாது. ஊறினா ரொம்ப குழஞ்சிடும். அரிசி சேர்த்துட்டு நல்லா ஜென்டிலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க, அரிசி உடையாத மாதிரி. இப்போ ஒரு தட்டு போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா தண்ணியோட லெவல் கொஞ்சம் கம்மியாயிடும். இந்த மாதிரி இருக்கணும் கரெக்டாக. இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ் தம் போடுறதுக்கு. தம் போடுறதுக்கு முன்னாடி இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. தம் போடுறதுக்கு முன்னாடி நெய்யும் புதினா மல்லியும் சேர்க்கறதுனால ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இது ஜென்டிலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதை நல்லா மூடி மேலே ஒரு வெயிட் வச்சு கரெக்டாக லோ ஃப்ளேமில் இருபது நிமிஷம் வேக வைங்க. இருபது நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், ரைஸில் எப்படி குச்சி மாதிரி நிற்கிதுன்னு. இந்த மாதிரி வேகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரைஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு. தண்ணி அளவு நம்ம கரெக்டாக ஊற்றணும்னா ரைஸ் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி ஊற வைக்கிறதும் நம்ம ரொம்ப நேரம் ஊற வச்சோன்னா ரைஸ் இந்த மாதிரி வராது. இப்போ இதை ஜென்டிலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு நெய் சோறு. இப்போ இது சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வாசனையாக இருக்குது. இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெய் சோறுக்கு தால்ச்சா இல்லைன்னா திக்காக செஞ்சு சிக்கன் குழம்பு, உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான முஸ்லீம் வீட்டு நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.